بسم الله الرحمن الرحيم.
சகோதரர் ஜமாம் நாசர் அவர்கள், Department of Computer Applications, Computer Science, Jamal Mohammed கல்லூரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவர்கள் உங்கள் மேல் ஒரு சில விஷயங்களை பேசுவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
So, Assalamu alaikum. So first I'd like to thank Almighty and uh, organizing committee of this uh, Egathuva Muslim Jamaat. So first uh, computer science. So இந்த இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஆசையும் என்ன என்னவா இருக்கு அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா one of the highest paid job வந்து ஐடி கம்பெனியில் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ எல்லாரும் அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ அது படிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும்? எல்லாரும் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் படிக்கும் போது யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன் அண்ட் அரௌண்ட் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு எயிட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக ஒரு டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் கிடைக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு கல்லூரியில போய் படிச்ச உடனே கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி முடிக்கிறோம், முடிச்ச உடனே ஒரு ஐடி கம்பெனில வேலை கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஒரு கல்லூரியில போய் படிக்கிறோம் அப்படின்னா டிகிரி கண்டிப்பா கிடைச்சிரும். ஆனா வேலை வாய்ப்பு அப்படிங்கும் போது நம்ம என்ன தனியா வந்து போராடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தனியா என்ன ஸ்பெஷல், ஏகப்பட்ட ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. இப்ப ஏஐ எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிருது, ஏஐ ரீப்ளேஸ் பண்ணிருது அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கும். ஸோ அது உண்மைதான். ஸோ ஏஐக்கு அப்புறம் அடுத்து அடுத்த ஜென்ரேஷன் வரதான் போகுது, அடுத்த வேவ் வரதான் போகுது. சும்மா அதை நோக்கி பயண பயணிச்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். ஸோ மெயினாக இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக விருப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு விருப்பப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படிக்கிறோம் அப்படின்னா, ஸோ அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை ஃபுல் தரோவாக படித்து முடிச்சுட்டு அதில் செல்ஃப் செல்ஃப் ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணணும். ஸோ ஒரு கம்பெனி எப்படி ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டிகிரி வச்சிருக்கீங்க, இன்டர்வியூக்கு எலிஜிபிள் தான். ஆனால் கம்பெனி எப்படி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நீ அதில் என்ன மாஸ்டரைஸ்டாக இருக்கீங்க, என்ன ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணியிருக்கீங்க, ஸோ இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் இன்டர்வியூக்கே எலிஜிபிலிட்டியாக இருப்பீங்க. ஸோ டைரெக்டாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்ச உடனே வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அஹ், ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் ப்ரைவேட் செக்டார்ஸில் மட்டும் இல்லை, கவர்மெண்ட் செக்டார்ஸ்லேயும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய டெக்னிக்கல் ஜாப்ஸ் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது போக ஹார்ட்வேர் ரிலேட்டடாக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏஐ அப்படின்னா, ஏஐ ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னா டெவலப்பிங் ரிலேட்டடாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு சிஸ்டம் ரிப்பேர் ஆகுது, ஒரு ஹார்ட்வேர் ரிலேட்டடான ஒர்க் நம்ம அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னா எ- எல்லா நாள்லயும் அதுக்கு வேலை வாய்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. தென் ரிசர்ச் ரிசர்ச் ஃபோக்கஸ் பண்ணும்போது எந்த துறையா எடுத்தா எடுத்துக்கிட்டாலும் அதுல கம்ப்யூட்டர் இல்லாம ஒரு ரிசர்ச் ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படின்னா இருக்காது. கடைசியில் அதை போய் நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடியது ஏதாச்சும் ஒரு டூல்ல போட்டு தான் டெஸ்ட் பண்ண போறோம். அந்த ரிசல்ட்டை அப்டைன் பண்ண போறது ஒரு டூல் தேவை. ஸோ என்னோட ரிசர்ச், நான் ரிசர்ச் பண்ணும்போது எதில் ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டு, பட் ஆனால் நான் வந்து கோமா பேஷண்ட்ஸோட பிரெயின் வேவ் சிக்னல்ஸ், அதோட ஆக்டிவ் சிக்னல்ஸை வந்து நான் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு மிஷின் லேர்னிங் யூஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கோமா ஸ்டேட்ல இருந்து ரெட்ரீவ் ஆகிறதுக்கு முன்னா பாசிட்டிவ் பாசிபிலிட்டிஸை ஐடென்டிஃபை பண்றோம். ஸோ இப்போ எல்லா துறைகள்லையும் இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டு அப்ளை ஆக போகுது. ஸோ யார் வந்து சக்சீட் சக்சீட் ஆக போறாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல அப்படின்னா, கிளியர் விஷன். நான் இந்த துறையை எடுத்துக்கிட்டேன், இதுல இந்த பர்டிகுலர் விஷயத்தை நோக்கி போக போறேன் அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷன் இருந்தா மட்டும்தான் அந்த துறையில, எந்த துறையா இருந்தாலும் அதுல முன்னேறி போக முடியும்.